Gaza வை முழுமையாக எப்படி கைப்பற்றுவது என்ற தலைப்பில் இஸ்ரேலில் தொடர்ந்து 9 மணித்தியாலங்கள் மீட்டிங் நடந்து முடிஞ்சிருக்குது. கடைசியாக இவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். இதே போல இந்த இஸ்ரேலுடைய முடிவுக்கு ஐநா சபை கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, Gaza வை முழுமையாக நாங்கள் கைப்பற்றி நாம் வைத்துக் கொள்ள மாட்டோம், மாற்றமாக இதை நாங்கள் அரபு நாடுகளிடத்திலே ஒப்படைப்போம் என்று அவர் கூறியிருக்கிறார். இதை பற்றி தான் இந்த பதிவுல நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இஸ்ரேலில் மிகப்பெரிய ஒரு ஆலோசனை சபை நடந்திருக்குது. தொடர்ந்து 9 மணித்தியாலங்கள் Gaza வை முழுமையாக நாங்கள் எப்படி எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளால கொண்டு வருவது என்ற தலைப்பில் பலவிதமான ஆலோசனைகள் செய்யப்பட்டு கடைசியாக Gaza வை முழுமையாக நாங்கள் தாக்குவோம் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதை இஸ்ரேலுடைய பாதுகாப்பு சபையும் அங்கீகரித்து இருக்குது. ஆனா இப்ப இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு சொன்னா, சர்வதேச ரீதியில இந்த Gaza வை முழுமையாக Israel கைப்பற்றக்கூடிய விடயத்துக்கு அழுத்தம் ஏற்பட்டிருக்குது. உலகத்தில் ஆரம்பத்தில் இஸ்ரேலுடைய நட்பு நாடுகளாக இருந்த யூகேயாக இருக்கலாம், பிரான்ஸாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், ஸ்வீடன், இதே போன்ற போர்ச்சுகல் போன்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி, நீங்கள் Gaza வை முழுமையாக கைப்பற்றுவதாக இருந்தால் அதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஐநா பொதுக்கூட்டத்தில் Palestine ஐ தனிநாடாக அங்கீகரிக்க போகிறோம் என்று அவர்கள் சூளுரைத்திருக்கிறார்கள். இதனால சர்வதேச ரீதியில எந்த அளவுக்கு சொன்னால், இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய யூதர்கள் கூட இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவிலே நடத்தி கொண்டு வருகிறார்கள். இந்த யூதர்களுடைய முக்கியமான மத குருக்கள் எல்லாம் யூத மதம் இப்படியாப்பட்ட கொடூரமான விடயத்தை ஒருபோதும் ஆதரிக்காது, நாங்கள் அமைதியை விரும்பக்கூடியவர்கள், எனவே நாங்களும் Palestine ஐ தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை தருகிறோம் என்று அவர்களும் கூறியிருக்கிறார்கள். எனவே உள்நாட்டிலும் சரி சர்வதேச ரீதியும் சரி இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய இந்த முடிவுக்கு, அவருடைய அந்த சூழ்ச்சிக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்ததின் காரணமாக இப்ப என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, Gaza வை முழுமையாக கைப்பற்றக்கூடிய அந்த திட்டத்தை அவர்கள் பின்னே வைத்துவிட்டு, முழுமையாக அவர்கள் கைவிடல, அதை தள்ளி போட்டுவிட்டு Gaza வுடைய முக்கியமான நகராக கருதப்படக்கூடிய Gaza சிட்டியை நாங்கள் முதலில் கைப்பற்றுவோம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இந்த Gaza சிட்டியில 1 மில்லியன், அதாவது 10 லட்சத்தை விட அதிகமாக பொதுமக்கள் இருக்கிறார்கள். இந்த மக்களை படிப்படியாக Gaza சிட்டியிலிருந்து வெளியாக்கிவிட்டு அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு இடம், தங்கக்கூடிய இடம், உணவு வசதி எல்லாற்றையுமே ஏற்படுத்திவிட்டு அதற்கு பிறகு நாங்கள் தாக்குதலை நடாத்துவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக இஸ்ரேலிய பல ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த Gaza சிட்டியை இவர்கள் முக்கியமாக இலக்கு வைப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இவர்கள் சொல்கிறார்கள், Palestine போராளிகளில் அதிகமானவர்கள் இந்த Gaza சிட்டிக்குள்ளால் தான் இருக்கிறார்கள், இவர்களை முழுமையாக அழிப்பது தான் எங்களுடைய நோக்கம், எனவே தான் இந்த Gaza சிட்டியை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம், அவர்களுடைய எல்லா செயல்பாடும் இந்த Gaza சிட்டியில தான் நடைபெறுது என்பதாக பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருக்கிறார். இந்த 8ஆம் திகதி நடந்த 9 மணித்தியாலங்கள் ஆலோசனை சபையில முக்கியமாக 5 விடய கோரிக்கைகளை இஸ்ரேலுடைய பாதுகாப்பு சபை நிறைவேற்றிருக்குது. அந்த 5 அம்சங்கள் என்னன்னு பார்த்தால், முதலாவது, Palestine போராளிகள் முழுமையாக தங்களுடைய ஆயுதங்களை கீழே போட வேண்டும், இனிமே அவர்கள் ஆயுதங்களை தூக்கக்கூடாது. இரண்டாவது, Gaza வை Israel முழுமையாக கைப்பற்றி அந்த Gaza இனிமேல் இஸ்ரேலுடைய இராணுவத்துடைய தளமாகத்தான் இருக்கும். இந்த இடங்களில் Palestine போராளிகளோ அல்லது வேறு யாரோ ஆயுதங்களுடன் நடமாடக்கூடாது என்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவது கோரிக்கை, அனைத்து பணைய கைதிகளும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். நான்காவது, இஸ்ரேலுக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பு இருக்க வேண்டும். ஐந்தாவது கோரிக்கை என்னன்னு பார்த்தால், இந்த Gaza வை தற்பொழுது Palestine ஐ ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம் பொறுப்பெடுக்க கூடாது, வேறு ஒரு புதிய குழு தான் இந்த Gaza வை பொறுப்பெடுக்க வேண்டும் என்பதாக இவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால், இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 2005வது வருடம் Gaza வை நாங்கள் மீண்டும் Palestine அரசாங்கத்திடம் கொடுத்தோம். 20 வருடங்களுக்கு பிறகு என்ன நடந்தது என்று சொன்னால், இங்கே பல எதிரிகள் எமக்கு உருவாகி எங்களையே தாக்கினார்கள். எனவே தான் இந்த அரசாங்கத்திடமேயே மீண்டும் Gaza வை மீட்டு கொடுத்தால் மீண்டும் எதிரிகள் போராளிகள் உருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. எனவே தான் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது என்பதற்காக வேண்டி நாங்கள் புதிய ஒரு குழுவிடத்திலே இந்த Gaza வுடைய கட்டுப்பாட்டை கொடுக்க இருக்கிறோம் என்பதாக பாதுகாப்பு சபை இதற்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. 2005வது வருடம் Palestine அத்தாரிட்டியிடம் இஸ்ரேலிய அரசாங்கம் Gaza வை கொடுத்ததாகவும், 2025வது வருடம் மீண்டும் Gaza வை கைப்பற்றி இவர்களிடத்திலே கொடுக்காமல் வேறு புதிய ஒரு குழுவிடத்திலே கொடுப்பதற்கு இவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த 5 முக்கியமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அந்த 9 மணித்தியாலங்கள் தொடர்ந்து நடந்த ஆலோசனை சபையிலே முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய நட்பு நாடுகள் எதிர்த்தும் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் Gaza வை கைப்பற்றுவது முழுமையான தவறு என்று கூறியும், இஸ்ரேலிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய 650 விட அதிகமான உச்ச அதிகாரிகள் இது கூடாது என்று கடிதம் எழுதியும், இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய மதகுருமார்கள் இது தவறு என்று கூறியும், இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நான் பிடித்த முயலுக்கு 3 கால் தான் என்ற அடிப்படையில் நான் எதை செய்கிறேனோ, நான் எதை சொல்கிறேனோ அது தான் சட்டமாக்கப்பட வேண்டும். நான் Gaza வை முழுமையாக கைப்பற்றும் வரை ஓய மாட்டேன் என்பதாக சபதமிட்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் உங்களுக்கு பக்கமாக நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லி இஸ்ரேலிய பிரைம் மினிஸ்டரை கைவிட்டதாகவும் செய்திகள் சொல்லப்படுகின்றன. எனவே தற்பொழுது பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னந்தனியாக இருந்து கொண்டு இந்த பிடிவாதத்திலே இருக்கிறார் என்று சொல்லப்படுது. இஸ்ரேலிய தரப்பு என்ன கூறுகிறது என்றால், இதற்கு முன்னால Gaza வில் நாங்கள் எப்படியாப்பட்ட தாக்குதலை நடாத்தினோமோ அதற்கும் இதற்கு பிறகு நாங்கள் தாக்கக்கூடிய தாக்குதலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இதற்கு பிறகு நாங்கள் தாக்குதலை நடாத்துவதாக இருந்தால் எந்த இடத்தை குறிவைத்து நாங்கள் தாக்க இருக்கிறோமோ அந்த இடத்திலே இருக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்பிவிட்டு அவர்கள் அந்த இடத்திலே இல்லை என்று உறுதி செய்யப்பட்டதற்கு பிறகுதான் அந்த இடத்தை நாங்கள் தாக்குவோம் என்பதாக கூறியிருக்கிறார்கள். இந்த Gaza வை கைப்பற்றுவதற்காக வேண்டி 2 லட்சம் ராணுவம் Gaza விலே குவிக்கப்பட இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய முடிவுக்கு ஐநா சபை கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த முடிவை உடனடியாக பெஞ்சமின் நெத்தன்யாகு கைவிட வேண்டும், இல்லாவிட்டால் இது மிகப்பெரிய பேரழிவை மத்திய கிழக்கு பகுதிகளிலே உண்டு பண்ணும் என்பதாக ஐநா சபை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஐநா சபையுடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்கிறார் என்றால், இஸ்ரேலுடைய இந்த நடவடிக்கை மத்திய கிழக்கில் இன்னும் பதட்டத்தை அதிகரிக்கும் என்பதாக கூறியிருக்கிறார். இதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எம்முடைய இந்த தாக்குதல், அதாவது Gaza வை முழுமையாக கைப்பற்றுவதனுடைய பிரதானமான நோக்கமே Palestine போராளிகளுடைய அரசாங்கத்தையும் அவர்களுடைய கட்டமைப்பையும் முழுமையாக இல்லாமலாக்குவது தான் என்று கூறியிருக்கிறார்கள். யார் என்ன சொன்னாலும் நான் எதை சொல்கிறேனோ அது தான் செயற்படுத்தப்பட வேண்டும். என்னை எதிர்த்து என்னுடைய இராணுவத்தில் யாராவது பேசினால் அவரை பதவி நீக்கம் கூட செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்னதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இவர்களுடைய இந்த சூழ்ச்சி நிறைவேற்றப்படுமா அல்லது சர்வதேச அழுத்தத்தின் காரணமாக இவர்கள் இந்த சூழ்ச்சியை, இந்த திட்டத்தை இவர்கள் இல்லாமலாக்குகிறார்களா என்று. எனவே இது போன்ற உலகத்திலே நடக்கக்கூடிய பல விடயங்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.